Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க ரத்னா கிட்ட. ரத்னா கிட்டேருந்து எந்த விதமான மாற்றமும் வரவே இல்லை. நாங்கள் தப்பு பண்ணால் நீ மன்னிக்க மாட்டியா? இல்லை நீ பாடம் நடத்தும் போது யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பக்கத்துலேருந்து உட்காந்து புரிய வைப்பல்ல, அது மாதிரி இந்த வாட்டி ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து ரத்னா வந்து அவங்க கையெடுத்து சண்முகத்துக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. உடனே வந்து ஏஞ்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. அடுத்த செகண்டே வந்து பரணி வந்து இனிமேட்டு நமக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ரத்னா வந்து கண் நல்லபடியாக வந்து ஏஞ்சிட்டான்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் அந்த இடத்த விட்டு வெளில வந்து போயிட்டாங்க. ஏய், உன்னை காப்பாற்றினது யார் தெரியுமா? உன்னோட பரணி தான் அப்படின்னு சொல்லி பரணியை பார்க்குறாங்க. பரணி வந்து இந்த ரூமில் இல்லைங்கிற விஷயம் வந்து சண்முகம் எடுத்தோடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னடா அது இப்படி கோச்சிட்டு போகிறான்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வராங்க. அந்த இடத்துல நம்ம பரணி ரெண்டு ரூமை தாண்டி அப்படியே வந்து நடந்து போகிற பாதையில் போயிட்டு இருக்கிறப்ப, ஏய் நீ எங்கே போகிற? ரத்னாக்காக நான் உன்கிட்ட பேசினதெல்லாம் மன்னிச்சிரு, தப்பு தான். ஆமாண்டா, நீங்கள்லாம் வந்து என்ன எப்படி வந்து பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. உங்களுக்கு தேவைன்னு வந்தால் அப்படியே வந்து கெஞ்சுவீங்க, தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்னா அப்படியே தூக்கி எறிஞ்சிருவல்ல. உன் தங்கச்சிக்கு நான் வந்தால் தான் காப்பாற்ற முடியும்னு தெரிஞ்சோன்னே நான் உனக்கு தேவைப்பட்டிருக்கேன். இப்போ உன் தங்கச்சி ஏஞ்சதுக்கப்புறம் என்னோடய உதவி தேவையில்லை, அதனால் நீ என்ன மதிக்க மாட்ட. என்னென்ன சொன்ன? என்னால் தான் ரத்னா வந்து இப்படி இருக்கான்னு என்னென்னமோ சொன்னியடா. இதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சுடா. சண்முகத்துக்கு அவங்க தங்கச்சி தான் ரொம்பவே முக்கியம், ஆனால் பரணி வந்து உனக்கு தான் தேவையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து செமையாக வந்து சண்டை போடுறாங்க. என்னடி சொல்கிற? நீ தாண்டி என்னோட பொண்டாட்டி, அது வந்து உனக்கு தெரியுதா இல்லையா? அவள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா தெரியுதா? நான் வந்து என்னமோ வெங்கடேஷ் கூட சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு என்னமோ நல்லதுங்கிற மாதிரி நினைக்கிறா. எனக்கு என்னடா நல்லது? அவள் வாழ்க்கைக்கு தானடா அது நல்லது. அதை சொல்லி புரிய வைக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். சூடாமணிக்கு அப்புறம் நான் தானடா அந்த குடும்பத்தை வந்து நல்லபடியாக வந்து வழிகாட்டணும். இதுவே அவங்க அம்மா வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தா என்னடா பண்ணியிருப்பா? என்ன அவங்க அம்மாங்கிற உன்னோட அத்தை தானே, அப்படி தானடா நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிரு, ரத்னா பண்ணுறதெல்லாம் தப்பு தான், நான் பேசுனதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி காலில் வந்து பொத்துன்னு விழுந்துடுறாங்க. டேய் எந்திர்றா எந்திர்றா, நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் இன்னொரு வாட்டி உன் தங்கச்சி செய்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி என்கிட்ட பேசுனேன்னு வச்சுக்கேன், நான் யார்கிட்டையும் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் இங்கேருந்து போயிடுவேன். அப்படியெல்லாம் சொல்லாத, நீ தான் என்னோட குலசாமிங்கிற மாதிரி அப்படியே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஒரு பக்கம் சரி நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பரணி கிட்ட வந்து சொல்லாமல் நம்ம ரத்னா வந்து பக்கத்தில் இருக்கிற சண்முகத்துக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னல்ல திருப்பி வந்து அதே இடத்துக்கு வந்து போவோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் கரெக்டாக தான் இருக்கா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா பரணி சொல்லிட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஆனால் சீக்கிரமாக வீட்டுக்கு போங்கண்ணே அப்படின்னு சொன்னனால, பார்த்தியா அவன் இன்னமும் இப்படி தான் இருக்கா, இப்போன்னு நான் என்ன சொல்லி புரிய வைப்பேன், தயவு செஞ்சு அமைதியாக இருக்கியான்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்னென்ன வீட்டுக்கு வந்து லெஃப்ட் சைடில் போகணும், ஆனால் கார் வந்து இப்போ ரைட் சைடில் வந்து போயிட்டுருக்கு. ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, அந்த வேலையை வந்து நம்ம தாம்மா தீர்த்து வைக்கணும். அதை தீர்த்து வைக்காமல் வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கேன் மனசெல்லாம் ரொம்ப கஷ்டப்படும். அதுக்காக தான் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். டேய் அங்கே போகிறோமாடா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. ஆமாம், அந்த கணக்கை தீர்த்து வைக்காமல் நம்ம எப்படி வந்து இங்கேருந்து போக முடியும், பைசல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே போய்க்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். எங்கே போகிறோம், போகிறப்போ உனக்கே புரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இக்க வச்சு பேசுகிறாங்க நம்ம சண்முகம். ஒரு பக்கம் வழக்கறிஞர் வந்து வராங்க. வந்தோடனே எங்கள் கிளைண்ட்டை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். ரத்னா கிட்ட அவங்க எழுதி வாங்கியிருக்காங்க, அதுவும் இல்லாமல் கையெழுத்து போட சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஆதாரம் பூர்வமாக இருக்குது, அவங்கள கண்டிப்பாக வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சண்முகத்தோட நண்பன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே நீங்கள் மட்டும் இப்போ என்னோட கிளைண்ட் எல்லாரையும் அமுச்சு வைக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் நான் உங்களை சும்மா விட மாட்டேன், அப்புறம் மேல் இடத்துல வந்து உங்களை பற்றி எல்லாத்தையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவசியம் இல்லை தேவையும் இல்லைன்னு சண்முகம் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் வந்து நம்ம பரணி வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, ரத்னா வந்துட்டா பிரச்சனை இல்லை, ரத்னா இல்லைன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பிரச்சனை, ரத்னா தான் வந்துட்டாளே அப்போனா இந்த பேப்பருக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் ரத்னாவை பார்த்தோன்னு வந்து அமைதியாயிட்டாங்க. என்ன சார் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் வரத்துக்கு முன்னாடி என்னென்னமோ டைலாக்லாம் சொன்னீங்களே, அது எல்லாம் என் காதில் வேறு மாதிரி விழுந்துச்சு, இன்னொரு வாட்டி சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி வெங்கடேசன் பிடிச்சி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. எதுக்கு சொல்லிக்கிட்டு வாங்கி கட்டிக்கிறதுக்கா, பேசாமல் இருமாப்பில், கையில் காலில் விழுந்தாவது நீ வந்து என்னை வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சந்தானம் வந்து பேசுகிறாங்க. பொட்டுக்கல்லையெல்லாம் நிறையா வாங்கி வச்சுருக்கேன்டா, அதெல்லாம் வந்து விற்கணும்டா அப்படின்னு சொல்லி அவங்க கடையில் இருக்கிற பிரச்சனையை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறது மாமா? டேய் உன்னால தானடா இந்த பிரச்சனைக்குள்ளே நான் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம், என்ன வம்படியாக வந்து இதில் சிக்க வச்சுட்டீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான்லாம் இங்கே இருக்க முடியாதுடா, ஏதாவது பண்ணுடா, ரத்னா காலில் விழுந்தாவது என்னை வந்து காப்பாத்துறா, இது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தானம் வந்து பேசுகிறாங்க. வழக்கறிஞரே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? ரத்னா கிட்டேருந்து வந்து அந்த இடத்தையே வாங்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட முயற்சிலாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தெரியுமா? இதெல்லாம் எதுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இதுக்குள்ளே தான்ப்பா வரும், அதனால் நிச்சயம் இது இல்லை, இவங்க வெளியே வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சண்முகத்தோட நண்பன் வந்து பேசுகிறாங்க. அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும். என்ன பண்ணணும்? ரத்னாவை இன்னொரு வாட்டி வந்து எழுதி கொடுக்க சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, தம்பி யதார்த்தமாக ரத்னாவை காணும்னு சொன்னாங்க, அதுக்கே வந்து நம்மளை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி விட்டாங்க. இப்போ ரத்னா கிட்ட வந்து பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கின விஷயத்தெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆதாரம் இருக்காங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து பேசுகிறாங்க. ஆதாரமாக இருக்குது, என்கிட்ட இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட்டை வந்து ரத்னா வந்து இந்த பதவியிலேருந்து வெளியில் வரணும், அந்த இடத்துல வந்து வெங்கடேசை வந்து உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு எழுதின எல்லா விஷயத்தையும் வந்து அதை வந்து காட்டுறாங்க. இது போதுமே சூப்பரான ஆதாரமாக இருக்கே. டேய் மாப்பிள்ளை, உன்னை காயில் காலில் விழுந்தாவது என்னை வெளியில் கூட்டிகிட்டு போடான்னு சொன்னால் நீ இருக்கிற பிரச்சனை இல்லாமல் புது பிரச்சனையை வந்து பெருசாக்கிட்டே இருக்கியேடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க மாமா வந்து கேட்குறாங்க சந்தானம். சரி நீங்கள் எதுவும் எழுதி கொடுக்க வேணாம் ரத்னா, நான் உங்ககிட்ட பேசணும். என்னது பேரை கீரை சொன்னேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சண்முகம் வந்து கையை வந்து முறுக்குறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாமா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். என்னது மாமாவா? டேய் யாருக்குடா யார் மாமா? அதெல்லாம் வந்து ரத்னாவும் நீயும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா என்ன மாமான்னு கூப்பிட்றல அர்த்தம் இருக்குது. இப்போல்லாம் கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். ரத்னா கிட்ட நான் தனியாக வந்து பேசணும். பேசினதுக்கப்புறமேட்டுக்கு அவள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து சம்மதிக்கிறேங்கிற மாதிரி சும்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல வெங்கடேஷே. நான் வந்து ட்ராமா வந்து ஆரம்பிக்கிறேன், அப்படி சென்டிமெண்ட்டாக பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிக்கும்போது வழக்கறிஞரே இங்கே வாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் கரெக்டு, நீங்கள் அப்படியே வந்து சென்டிமெண்ட்டாக வந்து பேசுங்க, பேசுனா மட்டும்தான் வந்து அவங்க மனசு மாறுவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஆப்பு கேரண்டி தான், அங்கே வந்தால் கூட என்னால் வெளியில் வந்து கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடா எப்படியாவது கையில் காலில் விழுந்துடுறா அப்படின்னு சொல்லி சந்தானம் சொன்னனால அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அம்மா ரத்னா, நம்மெல்லாம் ஒரே குடும்பமாக அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வருங்கிற மாதிரி வெங்கடேஷோட அப்பா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு இவன் எந்த பிரச்சனையும் பண்ணாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கெஞ்சுறாங்க. இனிமேட்டு உன் பக்கம் கூட வரமாட்டோமா, பழையபடி நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெங்கடேஷோட அம்மா வந்து பேசுகிறாங்க. ரத்னா எதுவாக இருந்தாலும் உன்னோட முடிவு தான், உன் முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நிற்கிறோன்னு ஒரே வார்த்தையாக வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சண்முகமோ பரணியோ கையில் காலில் வந்து உழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வெங்கடேஷு, என்னை மன்னிச்சிரு ரத்னா, இனிமேட்டு நம்ம ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாம். நீ எப்போதும் போல் அந்த இடத்துல நீயே உட்காந்துரு, உனக்கு கீழேயே நான் வேலை பார்க்குறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நீ இது மாதிரி பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன் எனக்கு வேலையிலேருந்து எல்லாமே போயிடுமா, தயவு செஞ்சுமா கருணை காட்டுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா கிட்ட. ரத்னா என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க? நிச்சயம் வந்து மன்னிக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்க பண்ண விஷயத்த வந்து அவங்களால ஜீர்ணிக்க முடியாது. நிச்சயம் அவங்க இந்த இடத்துல இருக்கட்டும்னு, அதுதான் என்னோட விருப்பம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேப்பரில் எழுதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி.